என்னம்மா அநியாயமா இருக்கு? ஒயின் ஷாப்ல போய் யாராவது நிச்சயதார்த்தம் பண்ணுவாங்களா?
அண்ணா, அடுத்து என்ன நடந்திருக்கும்னு நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
அந்த பாஸ்கர் வீட்டுக்கு போயிருப்பான், பாட்டி கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லியிருப்பான். பாட்டியும் மீனாட்சியும் பயந்து போய் ராத்திரியோட ராத்திரியா ஊரை விட்டு போயிருப்பாங்க. கரெக்டா?
இல்ல சார்.
இல்லையாண்டா.
அங்கிள் கொஞ்சம் சும்மா இருங்க. நீங்க சொன்னதுதான் இல்லன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஆ.
அக்கா நீங்க சொல்லுங்கக்கா, அப்புறம் என்ன நடந்துச்சு?
என்ன இந்த ஆளு மாப்பிள்ளை கோலத்துல இங்க வரா? பாட்டி.
என்ன?
ஆ.
ஆ? ஏம்மா, தேர்தலுக்கு தான் இன்னும் நிறைய நாள் இருக்கே, அதுக்குள்ளேயே வந்துட்டாங்க.
ம். ஆ.
ஐயோ, நீ வா உள்ள.